Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் எட்டாம் வசனம். நம்ம இருதயத்தை பொல்லாத இருதயமாய் இல்லாதபடிக்கு நல்ல இருதயமாய் மாற்றணும்னா என்ன பண்ணணும், அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏழாவது எட்டாவது வசனம் பாருங்களேன். ஏழாவது வசனமே ரொம்ப ஜாக்கிரதையா நமக்கு நேரா வருது. மாயக்காரரே, உங்களை குறித்து இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனப்படுத்துகிறார்கள், அவர்கள் இருதயமோ எனக்கு தூரமாய் இருக்கிறது. நம்ம எப்படி இருக்கோமா, நம்ம உதடு உதடுகளினால் நம்ம என்ன பண்றோமா, கர்த்தரை கனம் பண்றோமா, ஆனா இருதயமோ தூரமா இருக்குதா. அதாவது என்னன்னா, ஆக்ஷன் காமிக்காதீங்கன்னு சொல்றாரு. மாயக்காரர்னா ஆக்ஷன் காமிக்கிறவங்க. இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்க உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, போதும்பா நீ காமிச்ச ஆக்ஷன் எல்லாம் வெளியே எல்லாருக்கும் முன்னாடி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் வல்லவர் சொல்லிட்டு கர்த்தரை கனப்படுத்துகிறதுல இருக்க, ஆனா உன் இருதயம் கர்த்தருக்கு நெருக்கமா இருக்கிறதா இல்ல தூரமா இருக்கிறதா? இந்த இரவுல கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உங்களுடைய இருதயம் கர்த்தருக்குள்ளே நெருக்கமா இருக்கும் போதுதான் கர்த்தர் விரும்புகிற பாத்திரமாய் நம்மளால இருக்க முடியும். வாயில கர்த்தரை துதிச்சுட்டு இருதயம் தூரமா இருந்தா நம்ம மாயக்காரர், மற்றவங்களை ஏமாத்துறவங்க மாதிரி கர்த்தரை ஏமாத்த முடியாது. வசனம் சொல்லுகிறது, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமா இருக்கிறதா. நீங்க யார வேணா ஏமாத்தலாங்க, கர்த்தரை ஏமாத்த முடியாது. கர்த்தர் எந்த நீங்க எந்த உச்சிக்கு வேணா போங்க, ஆண்டவர் நீங்க செய்த தவற ஆண்டவர் விடவே மாட்டார். உங்களுக்கு கேள்வி கேட்டுதான் தீர்ப்பாரு. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, மற்றவங்களுக்கு முன்பாக ஆண்டவரை கனப்பட்டு படுத்துகிறதுல முந்திக் கொள்கிற நம்ம நம்மளுடைய இருதயம் கர்த்தரோட நெருக்கமா இருக்கிறதா என்று ஒரு விசை யோசித்து பார்ப்போம். நம்மளுடைய இருதயம் கர்த்தரோடு நெருக்கமாய் இருந்தால் பொல்லாத இருதயமா இருக்காது, அது உண்மையுள்ள இருதயமா இருக்கும். கர்த்தரை நோக்கி ஆண்டவருடைய உதவியை நம்ம கேட்போம். ஆண்டவரே, நாங்க இது வரைக்கும் ஆண்டவரே மத்தவங்களுக்கு முன்பாக நல்ல கிறிஸ்தவங்க மாதிரி சபையில எல்லாம் பாருங்க கைத்தட்டி பாட்டு போடுவாங்க, ஹல்லேலூயா ஆமென் சொல்லுவாங்க, இருதயம் தூரமா இருக்கும். நிறைய பேருங்க ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் நிறைய பேரை பாருங்க, நான் கிடைக்கிற டைம் எல்லாம் ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, இருதயம் ஆனால் தூரமா இருக்கும், வெளியே ஆக்ஷன். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உண்மையுள்ளவர்களாய் கர்த்தர் தேடி கொண்டிருக்கிறார். நம்ம இருதயம் எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு நெருக்கமா இருக்கிறதா? கர்த்தருக்கு நெருக்கமா இருந்து கர்த்தரை நம்ம துதிக்கும் போது, கர்த்தரை கனப்படுத்தும் போது கர்த்தர் அதை அங்கீகரிப்பார். நம்மளுடைய இருதயம் தூரமா இருந்து கர்த்தரை கனப்படுத்தினா கர்த்தர் அதை அங்கீகரிக்க மாட்டார். புரியுதா? இப்போ கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, எங்களுக்கு எங்களுடைய இருதயம் எப்பொழுதுமே உம்மோடு நெருக்கமா இருக்கணும், தூரமா இருக்கக்கூடாதுன்னு கர்த்தர் இடத்துல கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இது வரைக்கும் நாங்க ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்றோம், நான் உங்களை கனப்படுத்துறோம், உங்களை துதிக்கிறோம், உங்களை மகிமைப்படுத்துறோம். ஆனா ஆண்டவரே, உங்க வசனம் சொல்லுகிறது, நாங்க வாயினால உங்களை கனப்படுத்துறோமா, ஆனா எங்க இருதயம் தூரமா இருக்கிறது என்று சொல்லுகிறது. அப்பா, நாங்க வாயினால கனப்படுத்துறவங்களா இருக்கக்கூடாது, இருதயத்தின் ஆழத்துல இருந்து உம்மை கனப்படுத்துகிறவர்களா நீர் எங்களை மாற்றுங்க. எங்க இருதயம் தூரமா இருக்கக்கூடாது, உம்மோடு இணைந்திருக்கிறதா இருக்கணும் ஆண்டவரே. எந்த விதத்திலும் உம்மை விட்டு நாங்க தூரம் போகிறவர்களா இல்லாதபடிக்கு எப்பொழுதும் உம்மோடு இணைந்திருக்கிற கர கரங்களை போல உம்மோடு இணைந்து நடக்கிற ஆண்டவரே அந்த இருதயத்தை நீர் எங்களுக்கு தருவீராக. சரியில்லாத காரியங்களை என் கர்த்தர் சரிப்படுத்துவீராக. அப்பா, ஒரு செடியை எப்படி கிராப் பண்றாங்களோ அது போல ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு சித்தமில்லாத காரியங்களை வெட்டி போடுங்க இயேசுவின் நாமத்தினால. என்னோடு இணைந்து யார் யார் உண்மையா ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே வெட்டி போடுங்க ஆண்டவரே. உமக்கு சித்தமில்லாத காரியங்களை வெட்டி போடுங்க. உம்முடைய இருதயத்தோடு நெருக்கமாய் நாங்கள் நடக்கிறவர்களாய், உங்களை உண்மையாய் நாங்கள் கனப்படுத்துகிற ஜாதிகளாய் எங்களை நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த இரவுல ஆண்டவரே அப்பா, யார் யார் ஆண்டவரே வீணான காரியங்களை பேசி தேவையில்லாம ஒரு சகோ ஒரு சகோதரியும் ஒரு சகோதரனும் சொல்றீங்க, சாதாரணமா தாங்க பேசுனேன், அதுக்குள்ள இவ்வளவு பெரிய சண்டை வரும் நாங்க நினைச்சு பார்க்கலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு உட்கார்ந்துருக்கவங்களுடைய குடும்பத்துல ஒரு சமாதானத்தை என் கர்த்தர் கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம். காலை எழுந்து கொள்ளும் போது ஒரு புது சமாதானம், புதிய சந்தோஷம் அந்த குடும்பத்தை ஆட்கொள்வதாக. அப்பா, எங்களோடு நீர் இருங்க, எப்பொழுதும் உம்முடைய இருதயத்தோடு நெருக்கம் உள்ளவர்களா நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க. அப்பா, எப்படி யோனத்தானும் தாவீதும் நெருங்கினவர்களா இருந்தார்களோ அது போல எங்களை நீங்க மாற்றுங்க, உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.